எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு அவர்கிட்ட சொல்லலை. எப்பவுமே கூப்பிட மாட்டார், திடீர்னு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு எங்கே இருக்கணுமா, வீட்டில் தான் இருக்கிறேன்னு சொன்னேன். இந்த மாதிரி ஒரு ப்ரேயர் இருக்குது, போகலாமான்னாரு. ஏன் யோசித்தேன், நான் ஒரு செகண்ட் யோசித்தேன். ஏன்னா நம்ம யாரும் சும்மா கூப்பிட மாட்டாங்க ப்ரேயருக்கு. நான் உடனே எதுவும் மறுக்கலை, ஆனால் நான் வரேன்னு சொன்னேன். திங்கட்கிழமை நைட்டு நாங்கள் வந்தோம், ஒரு டீமாக வந்தோம். பத்து மணிலேருந்து காலைல அஞ்சு மணி வரைக்கும் நல்ல ப்ரேயர் போயிட்டு இருக்கும் பொழுது என்னால் உட்காரவே முடியல ப்ரேயரில். அங்கே எங்கேயும் அப்படியே எடுத்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த ஃபாதர் போயிட்டார். நானும் அப்படியே கண்டினியூ பண்ண முடியல, பெயினாகவும் இருந்துச்சு, காட்டியும் இல்லை, அண்ணாகிட்டையும் சொல்லலை, யார்கிட்டையும் சொல்லலை. சரின்ட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரொம்ப சோர்வாயிட்டேன். மறுபடியும் வந்து எங்கே கொஞ்ச நேரம் தூங்கிடலான்ட்டு வந்து படுக்கலான்ட்டு வந்தேன். மறுபடியும் என்னாச்சுன்னு தெரியல, மறுபடியும் ப்ரேயர் போயிட்டேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு மூணு மணிக்கு போது ப்ரேயர் டைமில் சரியான பெயின் என்ன ஆயிடுச்சுன்னா என்னால் உணர முடிஞ்சது. கல் வந்து கிட்னிலேருந்து அப்படியே மூவ் ஆகி யூரின் பிளாடர் வரைக்கும் வர்றதை என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அப்புறம் தாங்க முடியல. இருந்தாலும் ப்ரேயர் முடிச்சுட்டு அந்த அன்னைக்கு மார்னிங் அஞ்சு மணிக்கு மாஸ் அட்டன் பண்ணிவிட்டு ஃபாதர்கிட்டையும் ப்ரேயர் பண்ணிவிட்டு விண்ணப்பம் எழுதி வச்சுட்டு தான் போனேன். இந்த இரநூத்தி ஒரு மணி நேரம் இந்த தொடர் ஆராதனை முடிகிறதுக்குள்ளே என் ஸ்டோன் வந்துருச்சுன்னா நான் வந்து சாட்சியாக நிற்பேன்னு சொன்னேன். நேற்று, அதாவது நேற்று முந்தா நாள் வெள்ளிக்கிழமை மதியானமே வந்து கரெக்டாக சரி அதே ஒரு மூணு மணி இருக்கும். இங்கே கோயம்புத்தூரில் நான் ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்காக வந்திருந்தேன். பன்னெண்டு பதினாலு எம்எம் கல் ரெண்டாக உடஞ்சி யூரின்லேயே வெளியில் வந்துருச்சு. இல்லைன்னா மண்டே நான் ஆப்ரேஷனுக்கு வர சொல்லியிருந்தாங்க. டாக்டர் சொல்லிட்டார், எத்தனை டாக்டர் போய் பார்த்தாலும் ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க. பட்டு நான் இவர் சார்லஸ் அண்ணா மூலியமாக இங்கே தியானத்துக்கு வந்து அந்த முழு இரவு நற்கருணை ஆராதனை நான் ஃபீல் பண்ணேன். நன்றி, எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இது வரைக்கும் சாட்சி சொன்னதில்லை. நன்றி வாழ்வு வாழ்றதோட சாட்சியை வாழ்வாக நிற்கணுங்கிறக்காக கடவுள்கிட்ட சொல்லிவிட்டு ஃபாதர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு அண்ணாகிட்ட சொல்லிட்டு வந்து உங்கள் முன்னாடி சாட்சியை நிற்கிறேன். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
ஆண்டவரிடத்தில் சற்று முழந்தாள் படியிட்டு.